வணக்கம் மகளே, இது ஒரு உண்மை சம்பவம். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடு வீடாக ஒரு சிறுவன் பொருட்களை வந்து விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் காலையிலிருந்து சாப்பிடாம. ஆனால் அவங்ககிட்ட யாருமே வந்து பொருட்களை வாங்கவே இல்லை. சாப்பிடாம இந்த சிறுவனும் வேலை செஞ்சதால் அவனுக்கு பயங்கரமாக வந்து பசி எடுக்குது. சரி, எதையாவது வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா காலையிலேருந்து வீடு வீடாக போகிறான். ஆனால் யாருமே அவங்ககிட்ட பொருள் வாங்காததால் அவன் கையில் பணமும் இல்லை. என்னடா பண்ணுறது, நமக்கு ரொம்ப பசிக்குதே, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சவன், சரி அருகில் இருந்த வீட்டில் நமக்கு ஏதாவது இருக்கா, சாப்பிட ஏதாவது இருக்கா கேட்டு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு வீட்டோட கதவையும் தட்டுறான். அப்போது அந்த வீட்டிலேருந்து ஒரு பெண்மணி தான் வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. அவன் எப்படியாவது நம்ம யார் யார்கிட்டையாவது நம்ம சாப்பிட ஏதாவது இருக்கா கேட்டு சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து கதவை தட்டினான். ஆனால் அந்த வீட்டிலேருந்து ஒரு பெண்மணி வந்து கதவை திறந்த பிறகு அவனால் எதுவுமே அவன் ஏதாவது வந்து கேட்கலான்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்குள்ள ஒரு கூச்ச உணர்வு ஏற்படுது. அவன் அவனுக்கு அதை கேட்கறதுக்கு அவனுக்கு மனசும் வரலை. எப்படி கேட்குறது, எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி எப்படி கேட்குறது அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறதுக்கே ரொம்ப கூச்சப்படுறான். அதுக்கப்புறம் அவன் வந்து அந்த பெண்ணை பார்த்ததுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கொஞ்சம் தயக்கத்தோட கேட்குறான். அப்போது அந்த சிறுவனுடைய கண்களில் இருந்த அந்த பசியை கவனித்த அந்த பெண்மணி உள்ளே போயிட்டு வரும்போது ஒரு கப் நிறைய வந்து பாலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பாலை பார்த்ததுமே அந்த சிறுவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பாலை வாங்கி பசியார மடக்கு மடக்குன்னு அந்த சிறுவன் குடிச்சிட்றான். குடிச்சிட்டு அந்த பெண்மணி கிட்ட கேட்குறான், நான் எவ்வளவு கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த பொண்ணும், கடனா, அப்படி ஒன்றுமே இல்லை, அன்பான செயலுக்கு விலை எதுவுமே இல்லைன்னு என்னுடைய அம்மா என்ன சொல்லி வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே உள்ளே போயிட்டான். அந்த சிறுவனும் அந்த பெண்மணிக்கு நன்றி சொல்லிட்டு அவனும் வந்து புன்னகையுடனே அந்த இடத்த கடந்து போயிட்டான். ஆண்டுகள் கழிந்தன. கஷ்டப்பட்டு முட்டி மோதி படிப்பை முடித்த அந்த சிறுவன் தற்போது மருத்துவம் படித்து அந்த நகரிலேயே மிகப்பெரிய ஒரு டாக்டரும் ஆனான். அந்த சமயத்தில் தான் அந்த பொண்ணுக்கோ, அதாவது சிறு வயதில் அவனுக்கு பால் வழங்கிய அந்த பொண்ணுக்கோ ஒரு கொடிய நோய் ஏற்படுகிறது. அவர் பணியாற்றக்கூடிய அந்த மருத்துவமனையிலேயே அந்த பெண்ணும் அனுமதிக்கப்படுறாங்க. அந்த டாக்டரிடமே இந்த பெண்ணுடைய பரிசோதனை ரிப்போர்ட் எல்லாமே வந்து போகுது. அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்ததும் அந்த பெண்ணுடைய ஊர் பேரையும் அவர் பார்க்குறாரு. அதை பார்த்ததுமே அந்த அந்த டாக்டருக்குள்ள ஒரு சின்ன மின்னல் ஏற்படுது. விரைவாக வேகமாக வந்து அந்த பெண்ணை சேர்த்துக்கக்கூடிய வார்டில் போய் பார்க்குறாரு. அந்த பெண் தான் தான் சிறு வயதிலேயே தான் பசியாக இருக்கும்போது தனக்கு பால் வழங்கிய அந்த தாயுளம் கொண்ட பெண்மணி தான் அப்படின்னு சொல்லி அவர் உறுதிப்படுத்துகிறாரு. அன்று முதல் தான் அத்தனை உழைப்பையும் கவனத்தையும் செலுத்தி அந்த பெண்ணுக்கு சிகிச்சையும் அளிக்கிறாரு. நீண்ட சிகிச்சைக்கு பிறகு அந்த பெண்ணும் குணமாறாங்க. பல லட்சங்கள் செலவானது. மருத்துவமனையோ அந்த பெண்ணுக்கு ஒரு நீண்ட பில்லையும் அனுப்பியது.
இதை எப்படி நம்ம கட்டப்போகிறோம் அப்படின்னு சொல்லி பதட்டத்துடனே அந்த அதை பிரித்து பார்க்குறாங்க அந்த பெண்மணி. அதை பார்த்ததுமே அந்த பெண் திகைத்து போகிறாங்க. அந்த பில்லில் கடைசியில் கையால் ஒரு சில வாக்கியங்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு. அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பில்லை நீங்கள் செலுத்த வேண்டியது இல்லை, ஒரு கப் பாலில் உங்களுடைய கடன் முழுவதுமே தீர்க்கப்பட்டு விட்டது, இது நன்றி செலுத்தக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பில்லில் வந்து கையால் எழுதப்பட்டிருக்கு. அதை படித்ததுமே அந்த பெண்ணுடைய கண்கள் வந்து பணிந்தன. அந்த சிறுவன் வேறு யாரும் அல்லங்க, அமெரிக்காவின் மிகப்பெரிய பிரபல மருத்துவராக விளங்கிய டாக்டர் ஹோவர்ட் ஹெல்லி தான். இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். நான் என்னென்னவோ சொல்ல நினச்சேன், முடியலை. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்த அத்தனையுமே நம்மளுடைய வள்ளுவர் ரெண்டே வரியில் சொல்லிட்டாருங்க. அதாவது அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி அப்படின்னு ரெண்டே வரியை சொல்லிட்டார். அதாவது இந்த குறளுக்கான பொருள் என்னென்னா, இது வந்து இரநூத்தி இருபத்தாறாவது குறள். இந்த குறளுக்கான பொருள் என்னென்னா, வலியவர்களுடைய பசியை போக்குங்கள், அதுதான் செல்வம் பெற்ற ஒருவன் அது பிற்காலத்துக்கு தனக்கு உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் ரெண்டே வரியில சொல்லிட்டாருங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.